காளிமா, காளிமா, எங்கக்கா காளிமா எங்க போனா?
ஆ வாங்க கண்ணு, வாங்க வாங்க. இல்லை காளிமா அந்த பக்கம் தான் ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தா, இருங்க கூப்பிடுறேன். காளிமா, ஏ காளிமா. ஆ இதான் வர சின்னம்மா. வாங்க கண்ணு, காப்பி தண்ணி ஏதாவது போட்டு தரட்டுங்களா? இங்க ஒரு சேர் கூட இல்லை உட்காருக்கு, உள்ள போய் உட்காருங்க, காப்பி வச்சு போட்டு தரேன்.
இல்லக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம போற வேலை இருக்குது வெளியே. சரி காளிமா பார்த்து பேசிட்டு போலான்ட்டு தான் வந்தேன். இவ எங்க கூப்பிட்ட வரவே மாட்டேங்கிறாங்க, என்னதான் பண்ணிட்டு இருக்கிறா?
அவ ஏதோ இந்த மாட்டுக்கு புண்ணாக்கு ஏதோ கலக்கிட்டு இருந்தா, வருவா வருவா.
ஏன் அந்த பையன் இருக்கிறான்ல, அவன்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, அவன் பண்ண மாட்டானா, இவ போய் பண்ணிட்டு இருக்கிறா?
ஆ அவன் தான் எல்லாம் பண்ணுவான். இன்னைக்கு ஏதோ தோட்டத்துக்குள்ள எங்கே வேலை இருக்குதுன்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்கிறாளாமா. சரி அதான் இங்கே இவ பார்த்துட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது.
பையன் மருமகளும் வீட்டில் தான் இருக்கிறாங்க.
ஆ இருக்காங்க இருக்காங்க, வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. அவன் கிருஷ்ணன் தான் ஏதோ ஆஃபீஸ்க்கு போறான்ட்டு காலையில போனான். போயிட்டு அவனும் இப்போதான் வந்தான். வந்துட்டு ஏதோ இன்னும் சாப்பிடல, சாப்பிட்றதுக்கு தான் அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன்ட்டு உள்ளதான் போனேன் இப்போதான். ஆ என்ன சின்னம்மா கூப்பிட்டீங்களா? என்ன இவர் இந்நேரத்துக்கு வந்திருக்கிறார் அதிசயமா?
ஏன் காளிமா என்ன பண்ணிட்டு இருந்தா? கூப்பிட்டு என்ன நேரமாச்சு?
ஆமாங்க, எனக்கு இப்போதான் 16 வயசு. நீங்க கூப்பிட்டதுமே மின்னல் மாதிரி அப்படியே ஓடி வந்து முன்னாடி நிற்கிறேன். நானே இதை பருத்தி கோட்டை புண்ணாக்கெல்லாம் கலக்கிட்டு இருந்த மாட்டுக்கு வைக்கிறதுக்கு. அந்த நேரத்தில் வந்து காளியம்மா காளியம்மானா நான் என்ன பண்ணட்டும்? மெதுவாக தான் வர முடியும். இப்போ என்ன அவசரம், என்ன சொல்லுங்க?
அடி அது ஒண்ணுமில்ல, இந்த பையனும் மருமகளும் வீட்லயே இருக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சதுல இருந்து எங்கேயுமே வெளியவே போகல. ஏதாவது சொன்னாங்களா உங்ககிட்ட?
எங்கிட்ட என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் வெளியே போயிட்டு தானே வர்றாங்க. அப்பப்போ எங்கே போறாங்க வர்றாங்க, அப்புறம் எங்கே ஆஃபீஸ்க்கெல்லாம் போறோம்.
அட காளிமா, நான் அதை கேட்கல. பிள்ளைங்க எங்கேயாச்சும் வெளியூர் போறதுக்கு ஏதாவது பேசினாங்களா? ஏதாவது உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா இல்லையா? அதான் கேட்டேன்.
அவங்க ஒன்றும் சொல்லவே இல்லை, நானும் ஒன்றுமே கேட்கவே இல்லையே.
அடி இதெல்லாம் அவங்க சொல்லணுமா? நீ போய் சொல்லு, எங்கேயாச்சும் போயிட்டு வர சொல்லு போ, ஒரு வாரம் 10 நாளைக்கு. அது சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன்.
நான் எடுத்து போய் சொல்றது, அவங்களுக்கு போறவங்களுக்கு போக தெரியாத என்ன, நான் சொல்லி தான் போக போறாங்களுக்கும். அது காளிமா, நாம தான் புரிய வச்சு சொல்லி அனுப்பி வைக்கணும். நீ என்னடா மாப்பிள்ளை கிட்ட எடுத்து பேசிட்டு இருக்கிற?
நல்லா சொல்லுங்க உங்க பிள்ளைக்கு.
ஐயோ சின்னம்மா, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, நான் சொல்றது உங்களுக்கு புரியல. அவங்களுக்கே போகணும், எப்ப என்னன்ட்டு எல்லாம் பாப்பாங்கல்ல, வேலைக்கு போறவங்க எப்ப லீவ் கிடைக்குது என்னன்னு பார்த்துட்டு தான் அவங்களே சொல்லுவாங்களே நம்ம கிட்ட. அதுக்கு தான் கேட்டேன்.
அதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சா சூட்டோட சூடு எங்கேயாச்சும் போயிட்டு வந்தாதாண்டி போக முடியும். அதுக்கப்புறம் மேல வேலைக்கு போயிட்டாங்க போக முடியாது காளிமா. அவங்க போறாங்க போகல, நீ ஒரு வார்த்தை பேசி கூப்பிட்டு, அது சொல்றதுக்கு தான் வந்தேன்.
ஆமா காளிமா, மாப்பிள்ளை சொல்ற மாதிரி நீ கூப்பிட்டு பேரங்கிட்ட பேசு. ஏங்க நீங்களே பேச வேண்டியதான் உங்க பையன்கிட்டப்போ.
அடியே எனக்கு பேச ஒன்னும் பேச தெரியாதா? இதெல்லாம் நீ தான் சொல்லணும் காளிமா, நான் எப்படி போய் சொல்லிட்டு இருக்கிறது மருமக முன்னாடி? நீ போய் பேசு போ.
சரி சரி, நான் கூப்பிட்டு இப்பவே பேசுறேங்க.
சரி காளிமா, நீ கூப்பிட்டு பேசு, அப்புறம் நான் சாயங்காலம் வந்து வேணா பேசிக்கிறேன். சரியா? சரி நான் இப்ப கிளம்புறேன்.
ஆ சரி போயிட்டு வாங்க. சரி சின்னம்மா, பருப்பு புடைச்சாச்சா? உள்ள கொண்டு போகட்டுமா? இல்ல காளிமா, மாப்பிள்ளை வந்தாருன்னா இன்னும் சரியா புடைக்கவே இல்லை. நான் புடைச்சு கொண்டு வரேன், நீ போய் பிள்ளைங்கிட்ட பேசு போ. ஆ சரிங்க சின்னம்மா. சரி வாங்க, எடுத்துட்டு உள்ள வாங்க, புடைச்சாச்சுன்னா. ஆ சரி போ, நீ போய் பேசிட்டு இரு, வரேன். ஆ சரிங்க சின்னம்மா. கிருஷ்ணா கிருஷ்ணா.
ஆ என்னம்மா வாங்க.
என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
இதோ ஒரு ஃபைல் ஒன்று காணுமா, அதை தேடிட்டு இருந்தேன். ஆஃபீஸ்லயே அது காணுமா? அன்னைக்கு ஏதோ வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வச்சேன், எங்க வச்சேன் ஞாபகமே இல்லையா, அதை தேடிட்டு இருக்கிறேம்மா.
என்ன கிடைச்சிருச்சா இல்லையா?
இன்னும் கிடைக்கலம்மா.
சரி ஜெனி எங்க?
அவ எங்க முன்னாடி தான் இருந்தா, ஏதோ துணிக்காய் போடணும்ட்டு போனா பாக்கலையா நீங்க?
ஓ, துணி காய போட போயிருக்கிறாளா? அவ அப்ப மேலதான் கொண்டு போய் போடுவா அவளோடதெல்லாம். சரி, எங்க அவளுக்கு இருந்து பேசிட்டு போலான்ட்டு வந்தேன்.
என்னம்மா சொல்லுங்க. இது அவளே வந்துட்டாமா.
ஆ, எங்க ஜெனி போயிருந்தா? ஆண்டி மொட்டை மாடிக்கு தான் ஆண்டி போயிருந்தா துணி காய வைக்கிறதுக்கு. சரி வா இந்த பக்கம் வா. என்னங்க ஆண்டி? அது ஒன்றும் இல்லைம்மா ஜெனி. கிருஷ்ணா அது வந்து
அட என்னம்மா சீக்கிரமா சொல்லுங்கம்மா, நான் வேற ஃபைலை தேடிட்டு இருக்கிறேன்.
ஆட இந்த பையன் வேற ஆஃபீஸு ஃபைலுன்னு என்ன அதையே கட்டிட்டு. அடே நான் என்ன சொல்ல வரேன்னு புரியலையா உனக்கு?
நீங்க என்ன சொல்லவே இல்லை, அப்புறம் எங்க போய் புரியிருக்கு?
ஆமால, அது வந்துடா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண ஒரு வாரமாச்சு, எங்க வெளியில போகலையா?
அதான் எங்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுல, அப்புறம் என்ன இனி எங்க போகணுமா? வேற எங்கேயாச்சும் போகணுமா? ஏதோ குடும்பத்தோட அன்னைக்கு ஏதோ போகணும்னு சொன்னீங்க, மறுக்கா போகணுமா?
ஆடா இவன் வேற ஒருத்தன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அதெல்லாம் கோயில் குளத்துக்கெல்லாம் குடும்பத்தோட அப்புறம் போய்க்கலாம், அதுக்கெல்லாம் அடுத்த மாசம் போய்க்கலாம். இப்போ நான் அதை சொல்ல வரல, நீங்க ரெண்டு பேரும் தனியாக எங்கேயாச்சும் வெளியூர் போயிட்டு வாங்க ஒரு வாரம்.
நாங்க ரெண்டு பேருமா?
ஆமாடா, நானும் 2-3 நாளா சொல்லல சொல்லலன்னு நினைச்சு சரி நீங்களே ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தா வாயை திறக்கவே மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு காலையில உங்க அப்பா வந்து அப்படியே சொல்லிட்டு போறாரு. சரி சொல்லி நீயே அனுப்பி வை, எங்கேயாச்சும் போயிட்டு வரட்டோன்னு.
எங்கம்மா போறது? இப்ப எல்லா பக்கம் மழை வந்துட்டு இருக்குது, எங்க போக சொல்றீங்க?
ஏண்டா இதையெல்லாம் நானாடா சொல்லணுமா? உனக்கு எங்க தோணுதோ போயிட்டு வா, எங்கேயாச்சும் பக்கத்துலயாச்சு.
பக்கத்துல எங்கம்மா போறது?
என்ன கிருஷ்ணா, ஆண்டி ஹனிமூனுக்கு தானே போக சொல்றாங்க?
ஆமா ஜெனி.
ஆமாமா தேனி, உனக்கு சொன்னா அவன் என்னென்ன பேசிட்டு இருக்கிறான்?
இல்லம்மா அது வந்து இப்போ ஆபீஸ்லயும் வேலையில இருக்குது நிறையா, அதான் யோசிக்கிறேன்.
ஆமாங்க ஆண்டி, நான் வேற இன்னும் ஆஃபீஸ்க்கே போகல. நான் வேற இன்னும் 2 டேஸ் கழிச்சு தான் போகலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ போனால் சரிப்பட்டு வருமா, அப்புறமா மெதுவாக போய்க்கலாம் ஆண்டி. அட என்னம்மா நீங்க, அவன் கல்யாணம் முடிச்சு அங்கே போறக்கு இங்கே போறக்கு அலமோதிட்டு இருப்பாங்க. நீங்க என்னடானா ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறீங்க. அதெல்லாம் ஆஃபீஸ் வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இல்லாட்டி நானும் உங்க ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன். பேசாம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் போற வழியை பாருங்க, கிளம்புங்க. இன்னைக்கு சாயங்காலமே கிளம்புங்க, இல்லாட்டி நாளைக்கெல்லாம் கிளம்புறக்கு வழியை பாருங்க. போயிட்டு வந்துட்டு அப்புறமா வேலை பார்த்துக்கலாம். போயிட்டு ஒரு 4 நாளைக்காச்சும் எங்கேயாச்சும் சுத்திட்டு வாங்க போங்க. என்ன கிருஷ்ணா ஆண்டி இப்படி சொல்றாங்க? ஏமா இங்கெல்லாம் அவன் மாமியார் இருக்காதீங்க, வெளியவே போக கூடாம எதோ ஏதோ பண்றாங்க. நான் உங்களை நல்ல மாதிரியே போயிட்டு வாங்கன்னா நீங்க என்னடான்னு இப்படி தயங்குறீங்க? ஏன்டா கிருஷ்ணா உனக்கு தெரியாதா?
இல்லம்மா அது இல்ல. இல்லம்மா சிம்ரன் வேற இருக்கிறா, அவளை விட்டுட்டு எப்படிம்மா போறது?
ஆ சரிடா, அப்ப கூட உங்க அப்பத்தாவ உங்க அப்பைய உங்க சிம்ரானா எல்லாத்தையும் கூட வேணா கூட்டிட்டு போறியா? பத்திரம்னா 2 ஆடு மாடி கூட அனுப்புற, அதையும் சேர்த்து கூட்டிட்டு போயிட்டு வரியா?
என்னம்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அப்புறம் எவன்டா இவன் போயிட்டு வாடானா சிம்ரன் இருக்கிறா, அவ இருக்கிறா, அவ என்ன சொல்ல போறா? அவளே படிக்கிற வேலையே அது தீராம கிடக்குது அவளுக்கு, அவ எதை சொல்லுவாளாமா? அதெல்லாம் அப்புறமா லீவ் விட்டா நம்ம எங்கேயாச்சும் சேர்ந்து டூர் கீர் போய்க்கலாம். நீங்க ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வாங்க போங்க. சும்மா இதை வந்து கொஞ்சம் சொல்லிட்டு போகணுமாமா. கிளம்புங்க, எல்லாம் துணி மணிகளை எடுத்து வைங்க. நீங்க நைட்டு இல்ல டிக்கெட் போட்டு வைக்க சொல்றாங்க அப்பாவை. எந்த ஊருன்னு மட்டும் எனக்கு சொல்லு.
ஆ சரிம்மா.
அவன் என்ன சொரத்தையே இல்லாம பேசுற? நல்லா சந்தோஷமா தான் சொல்ல. என்னமோ நான் வம்படியா கழுத்து பிடிச்சி வெளி தள்ளுற மாதிரி இல்லை இவன் பேசிட்டு இருக்கிறான்.
இல்லம்மா அதுக்கு இல்ல, சரிம்மா போயிட்டு வரோம்.
அவ கொஞ்சம் சந்தோஷமா தான் சொல்லேன்டா, ஏன் இப்படி மூஞ்சி வச்சுட்டு இருக்கிற? என்னமோ நான் வீட்டை விட்டு துரத்துற மாதிரியே மூஞ்சி வச்சுட்டு இருக்கிறான் பாரு. ஜெனி, அவனுக்கு எடுத்து சொல்லி கிளம்புற வழியை பாருங்க போங்க. ஏதாவது துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கணும்னு எடுத்து வைங்க.
என்ன ஜெனி அம்மா இப்படி சொல்லிட்டு போறாங்க, உனக்கு ஓகேவா?
சரி கிருஷ்ணா, ஆண்டி இவ்வளோ தூரம் சொல்றாங்க, இப்போ நம்ம போகலன்னு சொன்னா ஆண்டி ரொம்ப வருத்தப்படுவாங்க. நம்ம போயிட்டு வரலாம் விடு, இல்லாட்டி அவங்க பேச்சு கேட்கலன்னு ஏதாவது ஃபீல் பண்ணுவாங்க கிருஷ்ணா. நம்ம எங்கேயாச்சும் போயிட்டு ஒரு 2-3 டேஸ்ல வந்துடலாம்.
இல்லை ஜெனி, ஆஃபீஸ் வேலையா வேற வெளியே போக வேண்டியது இருக்கு, அதை யோசிக்கிறேன்.
அந்த நியூ ப்ராஜெக்ட் பத்தி தானே சொல்றீங்க கிருஷ்ணா? அதுக்கு என்னையும் தான் போட்டுருக்காங்க டீம்ல. நம்ம ரெண்டு பேருமே தான் போகணும். அது வேணா ஒரு நெக்ஸ்ட் வீக்ல பிளான் பண்ணிக்கலாம். நம்ம ஆஃபீஸ்ல பேசிக்கலாம் விடுங்க.
சரி ஜெனி, அப்போ நான் ஆஃபீஸ் கால் பண்ணி இதை பற்றி சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரி நீ எல்லாம் போய் ரெடி ஆகு போ, இன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பலாம்.
ஆ சரி ஓகே கிருஷ்ணா.
ஓ, இந்த ஃபைலை வேறு தேடிட்டு இருந்தா அம்மா வந்து பேசினதெல்லாம் மறந்துட்டேன். எங்கே வச்சேனே ஞாபகமே இல்லை ஜெனி. அந்த புது ப்ராஜெக்ட் ஃபைலு அதில் தான் எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறேன்.
கிருஷ்ணா, அது அந்த கபோர்ட்ல மேலே வச்சிருக்க லாஸ்ட் இதுல, அதில் பாருங்க இருக்கும்.
ஓ அப்படியா, இது தெரியாம நான் இந்நேரம் தேடிட்டு இருந்தேன் ஜெனி.
ஆமா, அது இம்பார்ட்டன்ட் ஃபைல்னு சொல்லி நான் தான் பத்திரமா இருக்கட்டும் மேலே எடுத்து வச்ச கிருஷ்ணா. என்னை கேட்டுக்கலாம்ல? சரி சரி, அங்கதான் இருக்கு, எடுத்துக்கோங்க.
சரி ஜெனி, நான் இப்போ இந்த ஃபைலை கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுத்துட்டு நேர்லயே பேசிட்டு வந்துடுறேன். சரியா?
ஆ சரி ஓகே கிருஷ்ணா.
ஏ என்னடி நீலா, இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குது, எங்கடி போகிறது இப்போ?
ஆமாடி சின்ன போல, என்னமா இன்னைக்கு பொழுதே போகாத மாதிரி இருக்குது.
சரி வா, அப்படியே போலாம் வா எங்கேயாச்சும்.
ஏன் கருப்பாயி, மழைங்க தான் எல்லாம் வந்துட்டு இருந்தது இல்ல, இப்போ வந்து மழை வரத்துக்கிட்ட தான் போறியா? ஏ இங்கே வைக்க போறாலும் நிறைய தானே கிடக்குது, புல்லுங்கெல்லாம் நிறைய முளைச்சு கிடக்குது. ஆமா சுப்பி, இதான் மழை வந்துச்சுன்னா இந்த பக்கமே விடுவேன், மேய்ஞ்சி கிடக்கட்டும்ட்டு. மழைங்க இல்லாதப்ப தான் அங்க கொண்டு போய் விடுறது. இதான் இவ்வளவு என்ன இங்க சுத்தி கிடக்குறாளுங்க, இவ்வளவுகளுக்கெல்லாம் வீட்டுல வேலையே இருக்காதா? யாரு சொல்ற?
என்ன சுபமாத்தா நாயும் பேசிட்டு இருக்கிறீங்களாக்கும்?
ஆ வாடி சின்ன புள்ள, என்ன இந்த பக்கம் என்ன தேடி போய் நாயம் பேசிட்டு இருக்கிறது? சும்மா ஏதோ கருப்பாய் வந்தா அந்த பக்கம், சரி அதான் பேசிட்டு இருந்தா. எங்க போயிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரு? என்னடி ராமாயி மருமவே, வத்தக்காரி இருக்கிறாளா வீட்டுல? ஆளே வரவே இல்லை இந்த பக்கம். ஆ வீட்டுல தான் இருக்கிறாங்க அத்தா. அது சரி, வீட்லயே உட்காந்துட்டு என்னதான் பண்ணிட்டு இருக்கிறா? அவங்க ஏதோ ஒன்று வேலை செஞ்சுட்டு அப்படியே வீட்டுல தான் இருப்பாங்க அத்தா. ஏண்டி இந்த மாமியார் வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிற, அப்புறம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்களும் ஒன்றும் செய்யறது இல்லையா? ஆ நாங்க எங்க வேலையை செஞ்சுட்டு வந்துருவோம், அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ என்ன உங்களுக்கு? எங்களுக்கு என்னடி, எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. கிழங்கு சும்மாவே இருக்க மாட்டாங்க சின்ன புள்ள. நம்ம மாமியார் தான் நம்மளை குறை சொல்றாங்கன்னு பார்த்தா ஊர்ல இருக்கிற கிழங்குகளை இப்படிதான் நியாயம் பேசிட்டு இருக்குதுங்களா இருக்குது. அது சரி, எங்கடி போயிட்டு இருக்கிறீங்க? ஆ நாங்க ரெண்டு பேரும் பியூட்டி பார்லர் போயிட்டு இருக்கிறோம் அத்தா. ஏன் வரீங்களா நீங்க? ஐயா நான் வரேன்டி ஆத்தா. சரி ஆத்தா, அப்ப நீங்க பேசிட்டு இருங்க, நாங்க போறோம். ஏ வாடி சின்ன புள்ள, பியூட்டி பார்லர் போலாம், நேரமாச்சு வா.
என்னடி நிலா சொல்ற, பியூட்டி பார்லரில் போகிறோம்? என்கிட்ட சொல்லவே இல்லை நீ. ஏ என்கிட்ட காசெல்லாம் இல்லடி அதுக்கு.
ஆமா, அப்படியே நம்ம காசு கொடுத்து பியூட்டி பார்லர் போய் அழகு பண்ணிட்டு அப்படியே நம்ம புருஷன் முன்னாடி போய் நின்று அப்படியே மயங்கிடுவானுங்க. அடி வாடி சின்ன புள்ள, அந்த கிழவி கிட்ட ஏதோ சும்மா சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன். நீ வேற, நான் என்னமோ பணம் வச்சுட்டு மாதிரி அங்க போனா 1000 2000 கேட்கறாங்க. நான் எங்க போறது? நமக்கு இருக்குதே இருக்குது வா, சோப்பும் கடலை மாவும் நமக்கு அதுவே போதும். நமக்கு எதுக்கு பார்லர் எல்லாம்? நான் சும்மா அந்த கிழவி கிட்ட சொல்லிட்டு வந்தேன், வா போலாம்.
அதானே பார்த்தேன், நீயாவது செலவு பண்ணுறதாவது.
அடி போடி, ஏற்கனவே நான் நல்லா அழகா தான் இருக்கிறேன், எதுக்கு அங்கெல்லாம் கொண்டு போய் காசை கரியாக்கிட்டு இருக்கணும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாவா.
சரி இப்படியே சுற்றிட்டே இருக்கிறமே, எங்கே தான் போகிறோம் இப்போ?
அடி வா, நமக்கு எங்கேயும் வழி இல்லைன்னா மலரக்கா வீட்டுக்கோ சீத்தக்கா வீட்டுக்கோ போக போகிறோம். வேற எங்கே போகிறது? சோறு வேற சாப்பிடுவோம்னு நினைக்கிறேன், பசிக்குது. காலையிலேயே இந்த கிழவி களியை செஞ்சு போட்டு எனக்கு கடுப்பேத்திடுச்சு. மத்தியானத்துக்கு ஒன்றும் செய்யாதாட்டு இருக்குது, இருக்கிற குழம்பு வச்சுட்டு ஏதோ வெறுஞ்சோறு தான் ஆக்கணும்னு சொல்லிட்டு இருந்தது. அதனால நான் வீட்டுக்கே போகல. வா, அந்த அக்கா வீட்டில் ஏதாவது செஞ்சிருந்தாங்கன்னா சாப்பிடலாம், பசிக்குது. என்னடி சுப்பு, இவளுக்கு என்ன பேசிட்டு போறாளுங்க? என்னமோ பிடி பார்லரு பிடி பார்லருன்ட்டு அப்படின்னு என்னடி? ஏங்க இருப்பாயி, உனக்கு தெரியாதா இந்த பிடி பார்லருங்கிறதெல்லாம்? அடி சுப்பு, எனக்கு தெரியாம தானே கேட்கறேன்.
அடி கருப்பாயி, அது ஒண்ணுமே இல்லடி. நம்ம இந்த பழைய சாமான்கெல்லாம் ஏந்திட்டால பூசு எல்லாம் இது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் இவளுங்க போய் எல்லாம் பூசிட்டு வருவாளுங்களாட்டு இருக்குது. அதுக்கு தான் அங்கெல்லாம் போவாங்க. ஓஹோ அப்படியா, இது தெரியாம போச்சேடி எனக்கு. அந்த மாதிரி எல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சிருந்தா நானும் அந்த மாதிரி எல்லாம் போயிருப்பனே. பாரு கலரே நான் கம்மியா இருக்கிறேன். என்னது காலை வந்து என்னமோ ஒட்டிட்டு இருக்குது.
ஏண்டி நிலா, என்னடி ஆச்சு, ஏன் நின்னுட்ட?
இரு சின்ன புள்ள, என்னமோ காலை ஒட்டிட்டு இருக்குது, அது என்னன்னு பாக்குறேன் இரு.
என்ன தோட்ட போகுது, சாணி கீனி ஏதாவது மிதிச்சிருப்ப. வா, போற வழியில அந்த வாய்க்கா தண்ணியில காலை கழுவிட்டு போலாம் வா.
இல்லடி சாணியில் இது வேற என்னமோடி. சின்ன புள்ள சின்ன புள்ள, நமக்கு வந்துருச்சுடி, நமக்கு அதிர்ஷ்டம் வந்துருச்சு.
என்னடி சொல்லிட்டு இருக்கிற, அதிர்ஷ்டம் வந்துருச்சா?
ஆமா சின்ன புள்ள ஆமா, நானே நினைச்சு பார்க்காத அளவுக்கு நமக்கு பாரு எல்லாம் கொட்ட போகுது.
என்னடி காலையில இருந்து ரோடு ரோட சுத்தி என்ன மெண்டல் கிண்டல் ஆயிட்டியா? திடீர் அஷ்டங்கிற கொட்டுங்கிற, என்னடி ஆச்சு?
ஐயோ சின்ன புள்ள, என்ற கையில இருக்கிறது என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்னடி என்னமோ பேப்பர் வச்சுட்டு இருக்கிற, என்னது அது? இந்த பேப்பர் எடுத்ததுக்கு அப்புறம் தான் என்னமோ உளறிட்டு இருக்கிற. ஏதாவது இருக்க போகுதுடி, தூக்கி வீசு அந்த பக்கம்.
ஐயோ அடியே, இது சாதாரண பேப்பர் இல்லடி, சாதாரண பேப்பர். இந்த பேப்பர் தாண்டி நமக்கு அதிர்ஷ்டம் கொடுக்க போகுது, அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போகுது. தெரியாம கிறுக்கித்தனமா தூக்கி வீசுங்கிற, இதோட இது அருமை தெரியாம.
அப்படி என்னடி பேப்பர் இது? இந்த பேப்பர் வச்சு நம்ம என்ன பண்றது?
அடியே சின்ன புள்ள, இது நம்ம காலடியே தேடி வந்திருக்குது. நம்மளை பார்த்து நமக்கே நமக்குன்னு சொல்லி நம்மளை தேடி வந்திருக்குது சின்ன புள்ள. இந்த பேப்பர் அதனாலதான் நம்ம கையில கிடைச்சிருக்குது தெரியுமா? இதோட அருமை தெரியலையே சின்ன புள்ள இன்னும் உனக்கு.
அடி குழப்பாத, அதுல என்னதான் இருக்குதுன்னு சொல்லி தொலை. எதுவுமே சொல்லாம என்னை குழப்பிட்டே இருக்கிற நீ.
நான் சொல்றேன் சின்ன புள்ள சொல்றேன். இது நீ நினைக்கிற மாதிரி சாதாரண பேப்பர் இல்லடி, சாதாரண பேப்பர் இல்ல. இதுல என்ன படம் போட்டிருக்குதுன்னு தெரியுமா?
என்னடி அப்படி என்னதான் போட்டிருக்குது?
இங்க வாடி பக்கத்துல, இதெல்லாம் சத்தமா பேசக்கூடாது.
ஆ சொல்லுடி சொல்லு, இங்க வேற யாருமே இல்லடி, நாம ரெண்டு பேரும் தான் இருக்கோம்.
சின்ன புள்ள, இது ரொம்ப வேல்யூவான பேப்பர்டி. இது பகல்ல பக்கம் பார்த்து பேசு, ராத்திரியில அது கூட பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி விஷயம்டி, அந்த மாதிரி விஷயம்.
அடி என்னன்னு தான் சொல்லி தொலைய, ரொம்ப என்னமோ விட்டு போட்டுட்டே இருக்கிற.
அடியே இது பிட்டு பேப்பர் தாண்டி, பிட்டு பேப்பர் தான்.
என்னடி உளறிட்டு இருக்கிற? எவனாச்சும் பசங்க ஸ்கூலுக்கு போற பசங்க ஏதாவது பிட் காப்பி அடிச்சு எழுதி வச்சிருப்பானுங்க, அதை ஏதாவது ஜோப்புல கீப்புல இருந்து விழுந்துருக்கும், அதை எடுத்து வச்சுட்டு என்னென்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிற. நானே கொஞ்ச நேரத்துல என்னமோ நினைச்சிட்டேன். தூக்கி வீசிட்டு வாடி.
ஐயோ சின்ன புள்ள, நீ நினைக்கிற மாதிரி இது சின்ன பசங்க ஸ்கூல் விஷயம் இல்ல, இது பெரிய விஷயம்.
எனக்கு ஒண்ணுமே புரியலடி, ஒழுங்கா சொல்லணும்னா சொல்லு, இல்லாட்டி நான் பாட்டுக்கு போறேன்.
அட இரு சின்ன புள்ள, உனக்கு பொறுமையா இல்லடி கொஞ்சம் கூட. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப பொறுமை தேவை. அடி என் கையில என்ன பேப்பர் தெரியுமா? இது பிட்டுதா. ஆனா இது வந்து புதையல் பேப்பர்டி, புதையல் இருக்காமா. அதுல புதையலுக்கு போற வழி எதுன்னு இந்த மேப்ல போட்டுக்கிறாங்கடி, பாரு நீயே.
என்னடி சொல்ற?
அட ஆமா சின்ன புள்ள, இந்த மேப்ல இருக்கிற வழியை பார்த்து போனா அங்க புதையல் இருக்குதாமாடி. இது மேப்போட பாதி பேப்பர் தான் இருக்குது, இதோட மீதி பாகம் இங்கதான் எங்கேயாச்சும் இருக்குதாமா. அது பாரு, அதுக்கான வழியை கொடுத்துருக்குறாங்க, நல்லா பாரு நீயே.
எங்க கொண்டா பாக்குறேன், இவன் என்ன லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்கிறா? ஏன் ஆமாடி நீலா, நீ சொன்னப்ப கூட நான் நம்பலடி. ஆமாடி, இந்த பாதி பேப்பர் யாருக்கு கிடைக்குதோ அவங்க தேடுனா அந்த மீதி பாகமும் கிடைக்குன்னு சொல்லி இருக்குது. அதை வச்சு புதையல் கண்டுபிடிச்சிடலாம்னு போட்டிருக்குதுடி நீலா.
நான் தான் சொன்னால நமக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு. அன்னைக்கு ஒரு நாள் கிளி ஜோசியம் பார்த்தால சின்ன புள்ள, நம்ம ராசிக்கு நமக்கு புதையல் கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னது அந்த ஜோசிக்காரர் சொன்னது சரியா போச்சுன்னு நினைக்கிறேன்டி. பாரு, இந்த பேப்பரு வேற யாருக்கு கிடைக்காம நமக்கே தேடி வந்திருக்குது, நம்ம கால் கடியாவே. அப்ப இது நமக்கானதுடி. நம்ம எப்படியாச்சும் இந்த புதையலை கண்டுபிடிச்சிருவோம்டி சின்ன புள்ள.
ஏ ஆமாண்டி நீலா, இப்போ என்னடி பண்ணுறது?
ஏய் முதல்ல இதோட மீதி பேப்பர் எங்கேயாவது இங்கே எங்கேயாவது வச்சிருப்பாங்களாமா, அதான் அதுலயே அதுக்கான வழி போட்டுக்கிறாங்க பாரு. வா முதல்ல அதை கண்டுபிடிச்சிருக்கலாம்.
இப்போவேம்மா, அவனுக்கு வேற பசிக்குதுண்ணே.
அடி வா, எனக்கு பசியெல்லாம் போயிருச்சு. முதல்ல இந்த பேப்பர் கண்டுபிடிச்சு பத்திரப்படுத்தி வைக்கலாம். அப்புறம் போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு நாளை காலையில நேரத்துல எந்திரிச்சு இந்த புதையல் தேட ஆரம்பிக்கலாம். சரியா சின்ன புள்ள? முதல்ல இப்போ இதை தேடலாம் வா.
ஆ சரிடி.
இதை பத்தி நீ யாருக்கிட்ட மூச்சே விடக்கூடாது சின்ன புள்ள நம்ம, சரியா? நீ ஏதாவது வளரி கொட்டிடாத.
நாளா யார்கிட்டயும் சொல்ல மாட்டா, நீ தான் வாய் வச்சு சும்மாவே இருக்க மாட்டா.
இல்ல இல்ல, நாளை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். முதல்ல இந்த பேப்பர் கண்டுபிடிக்கலாம். நட நட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.